நண்பர்களே, நீங்கள் பார்த்து கொண்டு இருப்பது உங்கள் Kowshika review. சரி வாங்க வீடியோக்குள்ள போய் என்ன நடக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, மிகப்பெரிய ஒரு சாதனையை மிக சுலபமா பண்றதுக்கு நம்ம மல்லியால மட்டும்தாங்க முடியும். அப்படி மல்லி என்ன சாதனையா பண்ணாங்க அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, நம்ம ரேணுகா தான் சுடரின்ற விஷயத்தை கண்டுபிடிச்சதோட மட்டும் இல்லாம இவங்களும் மனோகரும் சேர்ந்து கலந்துரையாடல் செஞ்சாங்க. ஓஹோ, இதான் விஷயமா, இப்படிதான் நடந்துச்சா அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு பேரும் பேசிட்டு இருக்காங்க. அது மட்டும் இல்லாம அந்த ரேணுகா இருக்கால, அவ என்ன பண்ணா, எப்படி சுடரின்ற விஷயம் உங்களுக்கு தெரிய வந்துச்சு அப்படின்னு சொல்லிட்டு பாத்தீங்கன்னா, போன் எடுத்து அடிக்கடி பேசினு இருந்தா நிஷா பாத்துறாங்க. நிஷா வந்து இந்த மாதிரி எதனா பண்ணிருக்காளா அப்படின்னு சொல்லிட்டு நம்ம மனோகர் கிட்ட கேக்குறாங்க. மனோகரை சென்டர்ல பார்த்தபோது மனோகர் இருந்துன்னா, ஆமா எனக்கே சந்தேகமா இருக்கு, உண்மையான ரேணுகாவா இருக்க மாட்டான்னு சொல்லிட்டு, அதனால ஃபர்ஸ்ட் நம்ம ஹாஸ்பிட்டலுக்கு கூட்டின்னு போய் ட்ரீட்மெண்ட் பண்ணலாம். ஹாஸ்பிட்டலுக்கு கூட்டின்னு போயிட்டு இந்த மாதிரி இன்ஜெக்ஷனை போடணும், இதை போட்டா பைத்தியம் தெளிஞ்சிரும், பைத்தியம் இல்லாம இருந்தா அவங்களுக்கு பைத்தியம் பிடிச்சிரும் அப்படின்னு சொல்லிட்டு போலியான ஒரு அறிக்கையை விட்டு அவளுக்கு இன்ஜெக்ஷன் போட வைக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு பேரோட வரைக்கும் பேசிட்டு இருக்காங்க. இது நம்ம மல்லிக்கு ஓகேன்றாங்க. மல்லி ஃபர்ஸ்ட் ஐயோ அக்காவுக்கெல்லாம் அப்படி பண்ணாதீங்க பாவங்க அப்படின்னு சொல்லிட்டு தான் சொல்றாங்க. கொஞ்ச நேரம் இருந்து சரி ஓகே எல்லாரும் சொல்றாங்க, அப்ப சொல்றவங்க எல்லாம் முட்டாளா இருப்பாங்களா? அவங்க சொல்ற நேரத்தையும் நம்ம பார்க்கணும்ல. நாம சொல்றதுதான் கரெக்டு, நாம எனி டைம் சொல்லிட்டே இருந்தா அது கரெக்ட் ஆயிரும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம என்னைக்கும் திங்க் பண்ணக்கூடாதுங்க. என்ன இருந்தாலும் நாம பண்ற தப்பையும் நம்ம உணரணும் கண்டிப்பா. அப்படி உணர்ந்தா மட்டும்தான் அந்த இடத்துல நாம கொஞ்சமான அடி எடுத்து வைக்க முடியும். அப்படி இல்லாம நான் தான் பெரிய அதுன்ற மாதிரி எல்லாம் இருக்கக்கூடாதுங்க. அந்த மாதிரி எதுவும் இல்லாம அடக்கம் அமரர்கள் வைக்கும் அடங்காமை ஆறுகள் வைத்து விடும், அந்த மாதிரி அடக்கத்தோட இருக்காங்க நம்ம மல்லி. அது மட்டும் இல்லாம விஜய் கிட்ட அந்த விஷயத்த சொல்ல வேணாம், விஜய் கிட்ட சொன்னா கண்டிப்பா விஜய் இதுக்கு ஒத்துக்க மாட்டாரு அப்படின்னு சொல்லிட்டு நிஷாவும் மனோகரும் மல்லி கிட்ட சொல்றாங்க. சரி மல்லி என்னதான் இருந்தாலும் பாத்திரலாம் ரெண்டுல ஒண்ணு அப்படின்னு சொல்லிட்டு இதுக்கு சம்மதம் சொல்லிடுறாங்க. ஹாஸ்பிட்டலுக்கு கூட்டின்னு போறாங்க நம்ம மல்லி நிஷா. அதே சமயத்துல ரேணுகாவுக்கு இன்ஜெக்ஷன் குத்த போறாங்க. கையை பிடிச்சி என்ன விஷ ஊசி கொத்து கொல்ல பாக்குறீங்களா, என்ன மல்லி நீ எப்படியாவது விஜய் கூட வாழலான்னு சொல்லிட்டு பாக்குறியா, அதுக்காக என்ன கொல்ல பாக்குறியா, நீ வேணா என்ன கொன்னுடு, அதுக்குன்னு இந்த மாதிரி எல்லாம் ஊசி எல்லாம் போடாத, எனக்கு ஊசி போட்டா பயம், என்ன எங்கன்னா மேல இருந்து தள்ளி விட்டுரு அப்படி இப்படின்னு சொல்லிட்டு சொல்லிருக்காங்க. நீ நல்லா நடிக்கிற ரேணுகா, நீ யாரு என்னன்றதை கொஞ்ச நேரத்துல தெரிய வந்துடும் அப்படின்னு சொல்லிட்டு நிஷா சொல்லிட்டு குத்துங்க மேடம் ஊசியா குத்துங்க மேடம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல கெட்ட போக, ஐயோ நான் ரேணுகா இல்ல நான் சுடரி தான், என்னை விட்டுருங்க அப்படின்னு சொல்லிட்டு உடனே ரேணுகா கத்த ஆரம்பிச்சுறாங்க. உடனே பார்க்கணுமே என்ன சுடரே மாட்டிக்கன்னாரு மாட்டிக்கன்னாரு ஒருத்தர், அவரை கப்பாத்த வேணும் கப்பாத்த வேணும் கர்த்தரே அப்படின்ற மாதிரி ஒரு பக்கம் மாட்டினாங்க. இதுக்கு மேல தப்பிக்க முடியாது, தப்பிக்க வழிகள் இல்லை, அதனால ஒன்றும் செய்ய முடியாது. இதுக்கப்புறம் நடப்பதெல்லாம் நன்மைக்கே அப்படின்னு சொல்லிட்டு கடவுள் மேல பாரத்தை போட்டு போவோமா ஊர்கோலம் அப்படின்னு சொல்லிட்டு ஊர்கோலம் தான் போய் ஆகணும். சரி போகட்டும், எவ்வளோ தூரம் போவாங்க, எவ்வளோ சீக்கிரம் போவாங்க, எவ்வளோ டைம் எடுத்து போவாங்களோ போகட்டும், அவங்க பயணம் அவங்களுக்கு, நம்ம பயணம் நமக்கு, அதனால நமக்கு எந்த கவலையும் வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பக்கம் இருக்கலாம். அதே சமயத்துல மறுபக்கம் என்ன நடக்குதுன்னு சொல்லிட்டு பாத்தீங்கன்னா, நம்ம வெண்பா இருக்காங்களா, அவங்க என்ன சொல்றாங்க அப்படின்னு சொல்லிட்டு பாத்தீங்கன்னா, மல்லியம்மா அந்த புது அம்மா வரவே கூடாது வரவே கூடாது அப்படின்னு சொல்லிட்டு சாதிச்சுன்னு இருக்காங்க. அவங்க வீட்டுக்கு வர்றது தெரிஞ்சதும் நான் அந்த வீட்டை விட்டு போறேன், நான் இங்க இருக்கவே மாட்டேன், எங்கே நான் போயிடுறேன், அந்த புது அம்மா என்ன ரொம்ப தொல்லை பண்றாங்க, நான் அவங்க கூட எல்லாம் இருக்க மாட்டேன், சொன்னா புரிஞ்சுக்கோங்க, கண்ணில் ரத்த கண்ணீரே வருது அப்படி இப்படின்னு சொல்லிட்டு நம்ம வெண்பா குட்டி பர்ஃபார்மன்ஸா பின்னி பெடல் எடுக்கிறாங்க. நான் வெண்பா பர்ஃபார்மன்ஸ் பண்ணலாம், அதுக்குன்னு இப்படியாமா அச்சுடு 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 உன் வாயை உருட்டு அச்சுடுமா அப்படின்ற மாதிரி ஒரு பக்கம் வெண்பா பர்ஃபார்மன்ஸை ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க. இதுக்கப்புறம் இது எப்படி போக போகுது, எந்த விஷயத்துல போய் முடிய போகுதுன்னு சொல்லிட்டு தெரியலங்க. ஆனா மிகப்பெரிய ஒரு கேள்விக்குறியா தான் இப்போதைக்கு போயின்னு இருக்கு. இப்படி நடக்குமா, அப்படி நடக்குமா, இந்த மாதிரி மாறுமா, அந்த மாதிரி மாறுமா, பிரச்சனை ஒரு பக்கம். என்னதாங்க பிரச்சனை, அதை ஃபர்ஸ்ட் சொல்லுங்கடா. பிரச்சனையே சொல்லாம ஒரு பக்கம் பிரச்சனை பிரச்சனைன்னு சொன்னா எப்படிதான் நம்ம தீர்மானத்துக்கு வர்றது? பிரச்சனை என்னன்னு சொல்லி தொலைங்கலாண்டா அப்படின்ற மாதிரி தான் ஒரு பக்கம் போயின்னு இருக்கு. பிரச்சனையே பிரச்சனை தான்டா அப்படின்ற மாதிரி நம்ம ரேணுகா பண்ற விஷயமெல்லாம் ஒரு பக்கம் அட்ராக்ஷனா இருக்கு. அவங்க சுடரின்றதுனால என்ன சொல்றாங்க அப்படின்னு சொல்லிட்டு பாத்தீங்கன்னா, இந்த வீட்டுக்கு நான் வந்தது அந்த அயோக்கிய பையன்கிட்ட இருந்து எப்படியா தப்பிச்சு இங்க வந்துட்டேன், இங்க இருந்து எப்படியா மொத்த சொத்தையும் செட்டில்மெண்ட் பண்ண அப்படியே சும்மா எங்கன்னா போயிடலாம்னு சொல்லிட்டு இருந்தேன், நீங்க கையில மாட்டிக்கிட்டேன், நான் என்னத்த பண்ண என்னத்த சொல்ல அப்படின்னு சொல்லிட்டு புலம்பிட்டு இருக்காங்க. நீ என்ன பண்ண வேணாம், என்ன சொல்ல வேணாம், நாங்க சொல்றத மட்டும் செஞ்சா மட்டும் போதுமா அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. சொல்லுங்க சொல்லுங்க சொல்லுங்க, இதுக்கு தானே காத்துல நான் என்ன பண்ணணும் என்ன பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு ஆர்வத்தோடையும் ஆக்ரோஷத்தோடையும் வெறியோடையும் கேக்குறாங்க. நீ ஒன்னும் பண்ண வேணாம், ரேணுகா மாதிரி நடிச்சா போதும், மத்ததெல்லாம் நாங்க பாத்துருங்க. நிஷா கிட்ட மல்லி சொல்லிடுறாங்க, இதோ பாரு இந்த விஷயம் தெரிஞ்சா எல்லாருக்கும் பிரச்சனை, அதனால உண்மையான ரேணுகாவை யார் கொலை பண்ணான்ற விஷயம் எனக்கு தெரியும் அப்படின்னு சொல்லிட்டு நிஷாவை பாக்குறாங்க. ஐயோ எப்படி கண்டுபிடிச்சிங்க அப்படின்னு சொல்லிட்டு கேட்க, நாங்கெல்லாம் கண்டுபிடிக்கிற நேரத்துல கரெக்டா வந்து எல்லாத்தையும் கண்டுபிடிச்சிருவோம், நீ பண்ண வேண்டியது இந்த விஷயத்த உங்க அப்பங்கிறானே கதிரேசன் சொட்ட மாட்டேன், அவனுக்கு தெரியாம மட்டும் பாத்துக்கனா போதும், மத்ததெல்லாம் நாங்க பாத்துக்கிறோம் அப்படின்ற மாதிரி சொல்லிடுறாங்க. சரி ஓகே, நீ சொல்லிட்டா கரெக்டாக இருக்கும், யாருக்கும் தெரியாம நான் பாத்துக்கிறேன், அதெல்லாம் பிரச்சனை இல்லை அப்படின்ற மாதிரி பேசின்னு இருக்காங்க. இதுக்கப்புறம் என்னென்ன பிரச்சனையெல்லாம் வரப்போகுது, இதெல்லாம் எப்படி தடுத்து நிறுத்த போறாங்கன்னு சொல்லிட்டு தெரியல. மெல்ல நட மெல்ல நட மேனி என்ன ஆகும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பக்கம் மெல்ல மெல்ல நடந்துன்னு போயின்னு இருக்காங்க. பாப்போம், எல்லாமே ஒரு பக்கம் கடவுள் மேல பார்த்தா போட்டு நாம நம்ம வழியில கரெக்டா போனா நமக்கு வெற்றி நிச்சயம், இது வீர ரத்னியம் அப்படின்ற மாதிரி நம்ம போயே ஆகலாம். சரி ஓகே, இதுக்கப்புறம் என்னென்ன பிரச்சனையெல்லாம் வரப்போகுது, என்னென்னலாம் இன்வால்வ் பண்ண போறாங்க அப்படின்ற குட்டி குட்டி விஷயத்தை தான் பார்க்க போறோம். ரேணுகா பார்த்தோம், என்னமா ரேணுகா ஹாஸ்பிட்டலுக்கெல்லாம் போயிட்டு எப்படின்னாமா சொன்னாங்க டாக்டர் அப்படின்னு சொல்லிட்டு மல்லியும் நிஷாவும் கேட்க, மல்லி நிஷா எல்லாத்தையும் கிளாரிஃபிகேஷனோட அழகா தெளிவா விளக்கி வைக்கிறாங்க. இதோ பாருங்க, ஒன்றும் நடக்கல, எல்லாமே நல்லா தான் இருக்கு, அதனால பிரச்சனையே இல்லை, அதனால போனதை போச்சு ஆனதாச்சுன்னு சொல்லிட்டு விட்டு அடுத்து என்ன பண்ணலாம் ஏது பண்ணலாம்னு சொல்லிட்டு அடுத்த விஷயத்தை நம்ம யோசிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு பேசின்னு இருக்காங்க. இதை கேட்டதும் என்னடா இது, நமக்கு என்ன பிரச்சனை மேல பிரச்சனை வந்துன்னு இருக்கு, என்னதான் பண்றது, ஐயோ வாழ்க்கையில கஷ்டம் வரலாம், ஆனா நமக்கு கஷ்டமே வாழ்க்கையா இருக்கே அப்படின்னு சொல்லிட்டு சோதனை மேல் சோதனை வேண்டுமாடா சாமி அப்படின்னு சொல்லிட்டு பாட்டு பண்ண இருக்காங்க. என்னதான் சோதனையா இருந்தாலும் வேதனையா இருந்தாலும் வர்ற வரையும் வந்துகிட்டு தான் இருக்கும். அதனால எல்லாத்தையும் கடந்து போகணும், அப்பதான் வாழ்க்கையில ஜெயிக்க முடியும்.
முயற்சி செய்யணும். அப்பதான் கண்டிப்பாக ஜெயிக்கலாம். முயற்சி செய்யாம தான் ஒன்றுமே பண்ண முடியாது. கண்டிப்பாக முயற்சி செஞ்சால் எதனா ஒன்று நடக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நினச்சின்னு இருக்காங்க. அது போல நடக்குமா, என்ன நடக்க போகுது, ஏது நடக்க போகுது அப்படின்ற ஒவ்வொரு விஷயத்தையும் நீங்கள் தெரிஞ்சுக்கணும்னு நினைக்கிறீங்களா? அதுக்கு நீங்கள் பண்ண வேண்டியது ஒரே விஷயம் தாங்க. அது என்னடா அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண நண்பர்கள் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, டிண்டிங் மேலே தட்டி விட்டு போங்க. அப்பதான் நான் போகிற அடுத்தடுத்த வீடியோ உடனுக்குடன் வரும். மிக்க நன்றி. Thanks for வாட்சிங். டாடா, see you. நன்றி, வணக்கம். வந்தனம், வருக தருக.